பிஜப்பூர் சுல்தான் நோய்வாய்ப்பட்டிருந்ததால சிறுவனாயிருந்த அவரோட மகன் அலி அடில் ஷா பேரளவில் மட்டுமே பிஜப்பூருக்கு சுல்தானா இருந்துட்டு இருந்தாரு. அதே வேளையில ஏழு அடி உயரத்தோடும் தடித்த உருவத்தோடும் பகைவர்களையே நடுநடுங்க வச்சுக்கிட்டு இருந்த அப்சல் கான் பிஜப்பூரின் தளபதியா பல வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் அப்சல் கானால மராட்டிய பகுதிகளை சுத்தமா கைப்பற்ற முடியல. காரணம், சத்ரபதி சிவாஜி கடுமையாக போராடி அப்சல் கானை உள்ள நுழைய விடாம தடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதோட சத்ரபதி சிவாஜி பல வெற்றிகளையும் குவிச்சுக்கிட்டு இருந்தாரு. இதனால அப்சல் கான் என்ன முடிவு செய்யறாருன்னா, இனி நேருக்கு நேரா போர்க்களத்துல மராட்டிய சிவாஜியை வீழ்த்த முடியாது, அதனால இனி தந்திரமாக இவரை வீழ்த்தணும்னு முடிவு செய்யறாரு. சிவாஜியோடு சமாதான பேச்சுவார்த்தை நடத்த விரும்புறதா அப்சல் கான் தூது அனுப்புறாரு. மகாராஷ்டிராவில் உள்ள இப்போதைய சத்தாரா மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பிரதாப்கட் கோட்டை உள்ள மலை அடிவார பகுதி சமாதான பேச்சுவார்த்தைக்கான இடமா முடிவு செய்யப்படுது. சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக சிவாஜி கூடாரத்துக்குள்ள நுழைகிறாரு. சிவாஜிய ஆற தழுவுவதை போல நடிச்ச அப்சல் கான் தான் மறைச்சு வச்சிருந்த குறும் வாளால சிவாஜிய திரும்ப திரும்ப முதுகுல குத்துறாரு. ஆனா அப்சல் கான் இப்படி செய்ய வாய்ப்பு இருக்குங்கிறத ஏற்கனவே கணிச்சிருந்த சிவாஜி உலோகத்தாலான பாதுகாப்பு கவசத்தை ஆடைக்குள் அணிந்திருந்ததால அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படல. அதே வேளையில தன்னோட உள்ளங்கையில் மறைச்சு வச்சிருந்த புலி நகத்தாலான கூரிய ஆயுதத்தால் அப்சல் கானை குத்தி கிழிச்சி வீழ்த்திடுறாரு சிவாஜி. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் நாள் பிரதாப்கட் கோட்டை அமைந்திருக்கக்கூடிய மலை அடிவாரத்தில் நடந்த இந்த நிகழ்வு சத்ரபதி சிவாஜி பின்னர் பல வெற்றிகளை பெறுவதற்கு மூல காரணமா இருந்திருக்கு.